ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சனோட அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் எடுக்க போகிற அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன, நெக்ஸ்ட் மூவ் என்ன அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதை தொடர்ந்து யூனிவர்ஸ் மெசேஜை கேட்போம். உங்கள் பர்சனோட நெக்ஸ்ட் மூவ் என்ன, நோ கான்டாக்ட் செப்ரேஷனில் இருக்கிற உங்கள் பர்சனோட நெக்ஸ்ட் மூவ் என்ன? Ace of Pentacles, Chariot reversed, Ace of Cups, Queen of Swords, King of Swords. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் வச்சு டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை, வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த ரீடிங் வந்து யாருக்கும் ஸ்பெசிஃபிக்காக பண்ணுறதில்ல, ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு reading. Okay, let's start. First card பார்த்தோன்னா ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு நியூ பிகினிங். ஓகேவா? ஒரு ஸ்டேபிள் ஆஃபர் இல்லை ஒரு ப்ராக்டிக்கல் அப்ரோச் வருது உங்கள் லைஃப்பில் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மீன் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ உங்கள் பர்சனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட மனசில் இன்னும் உங்களை பற்றின உணர்வு இருக்குது, அது கொஞ்சம் கூட மாறலை. ஆனால் இப்போ வந்து அவங்க வந்து காதலை, அவங்களோட லவ், அவங்களோட கேர் அதெல்லாம் காட்டுறதுக்கு முன்னாடி உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து அவங்கள வந்து ஸ்ட்ராங் ஆக்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சொந்த காலில் நிற்கணும், ஃபினான்ஷியலாகவோ இல்லை வேலை விஷயம் எல்லா விஷயத்துலேயுமே வந்து அவங்க கொஞ்சம் நல்ல ஸ்டேபிளாக அவங்களோட ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்ககிட்ட வந்து ஒரு நல்ல நம்பிக்கையை பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? அவங்க வந்து உங்ககிட்ட திரும்பவும் வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்காங்க. அதுதான் வந்து இந்த ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலயமா நமக்கு தெரியுது. ஆனால் இந்த முறை வந்து ரொம்ப சீரியஸ் அண்ட் கிரவுண்டட் வேல வரணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்களுக்குள்ளே இருக்குது. சும்மா வாய் வார்த்தையால் வந்து பேசி நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிரு அப்படின்லாம் சும்மா வாயால் பேசிட்டு போனாலும் உங்களுக்கு நம்பிக்கை வராது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு நம்பிக்கை வரா மாதிரி அவங்க வந்து அவங்கள ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து ஓகே, இவர் சொல்கிறதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும், இவரை நம்பலாம் அப்படின்னு உங்கள் மனசில் தோணணும். அந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்கள தயார்படுத்திக்கிட்டு அவங்கள தகுதியாக்கிக்கிட்டு உங்ககிட்ட வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த கார்டு மூலயமா, ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிறது. ஓகே, அடுத்து பார்த்தோம்னா தி சேரியட் ரிவர்ஸில் வந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து ஒரு டெம்ப்ரவரி கன்ஃபியூஷனில் இருக்காங்க உங்கள் பர்சன். ஒரு ஹெசிடேஷன் இருக்குது, அப்புறம் கண்ட்ரோல் இஷ்யூஸுமே நிறைய இருக்குது அவங்கக்கிட்ட. அவங்க இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகளால் ஒரு டைரெக்ஷன் கிளாரிட்டி இல்லாமல் போயிடுச்சு அவங்கக்கிட்ட. எந்த பக்கம் போகிறது, என்ன பண்ணுறது, என்ன செய்யறது, பேசலாமா வேண்டாமா, அந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன், ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் இருக்காங்க. அவங்களோட மனசு வந்து இங்கே பாருங்கள், இந்த ஒயிட் அண்ட் பிளாக் ரெண்டு இந்த ஹார்ஸ் இருக்குது இல்லையா, ரெண்டுமே ஒன்று பிளாக் வந்து அதுக்கேற்ற மாதிரி தாட் ப்ராசஸ் உண்டு, ஒயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான ஒரு தனி தாட் ப்ராசஸ் உண்டு. ஸோ இந்த ரெண்டுமே வந்து ரிவர்ஸில் வேறு வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களோட மனசு ஒன்று சொல்லும், அவங்களோட ஈகோ ஒன்று. அவங்க மனசு வந்து உங்ககிட்ட போய் பேசு அப்படின்னு சொல்கிறாங்க, அவங்களோட ஈகோ இல்லை இப்போ பேச வேண்டாம் அப்படின்னு தடுக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அதனால் அவங்க வந்து இன்னுமே வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு தயக்கத்தில் இருக்காங்க. ஒரு குழப்பம் இருக்கிறதுனால ஒரு டிசிஷன் எடுத்தால் தானே தெளிவாக ஃபர்தராக வந்து நம்ம ஆக்ஷனில் இறங்க முடியும். எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்காமல், எந்த ஒரு கிளாரிட்டியுமே இல்லாமல் குழப்பத்தில் இருக்கும்போது நம்ம எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. உங்கள் பர்சன் காண்டாக்ட் பண்ணாததுக்கு காரணம் இதுதான். அவங்களோட மனசு ஒன்று சொல்லுது, அவங்களோட ஈகோ தடுக்குது. மனசு வேணும்னு சொல்லுது, ஈகோ வேண்டான்னு சொல்லுது. ஓகேங்களா? அதோட அவங்கக்கிட்ட வந்து இன்னர் கான்ஃப்ளிக்ஸுமே இருக்குது, மன போராட்டம். எப்படி மனசு ஒன்று ஈகோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எதை டிசைட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மன போராட்டத்தில் இருக்காங்க. அண்டு அவங்களுக்குள்ள லேக் ஆஃப் கண்ட்ரோலும் இருக்குது. ஓகேங்களா? அதுவும் ஒரு காரணம் உங்களை காண்டாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. ஸோ பட் இது வந்து டெம்ப்ரவரி தான். ஓகே, இது வந்து ஒரு டெம்ப்ரரி ஃபேஸ் தான், அதனால் நம்ம பயப்பட வேண்டாம். அடுத்து பார்த்தோன்னா Ace of Cups. Ace of Cups சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு பியூர் லவ் எனர்ஜி. ஓகேவா? எமோஷன்ஸ் ஓவர்ஃப்ளோ ஆகிறத மீன் பண்ணுறது இந்த கார்டு. ஓகே, அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து உங்கள் மேலே ஒரு ஜென்யூன் ஃபீலிங்ஸ் இருக்குது. ஓகே, ஒரு அஃபெக்ஷன், கேர் எல்லாமே அதிகமாக இருக்குது. உங்களுக்காக ஒரு அவங்க வந்து இந்த ஒரு லாங்கிங் எனர்ஜியில் இருக்காங்க. ஓகேவா? உங்களை நினச்சி ஏங்குறாங்க, கிரேவிங், லாங்கிங் எல்லாமே இருக்குது, எல்லாமே அதிகமாக இருக்குது, எல்லாமே ரொம்ப க்ளோஸ் டு you அந்த மாதிரி இருக்குது. ஓகே, அவங்களோட நெக்ஸ்ட் மூவ் வந்து ஷோராக ஒரு எமோஷ்னல் மூவாக தான் இருக்கும். ஓகேவா? ஒரு ஹார்ட் ஃபெல்ட் மெசேஜ் இருக்கும், ஒரு கண்டிப்பாக ஒரு apology, மன்னிப்பு கேட்பாங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. பாஸ்ட் மிஸ்டேக்ஸ், பாஸ்ட் இன்சிடென்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. திரும்பவும் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து உங்கள் கூட ஒரு எமோஷ்னல் கனெக்ஷன் தான் வேணும், அந்த தாட்டில் தான் இப்போ இருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா Queen of Swords and King of Swords ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. குயின் அண்ட் கிங், ஓகேவா? இது வந்து ஒரு பேர் கார்டு ரெண்டு பேருமே, குயின் அண்ட் கிங். ஸோ இந்த கார்ட்ஸ் சொல்கிற மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு டிவைன் கவுண்டர் பார்ட்ஸ் மாதிரி, ஓகேங்களா? ஆனால் இப்போ ரெண்டு பேருக்கும் இடையில வந்து ஒரு கம்யூனிகேஷன் பேஸ்டு கான்ஃப்ளிக்ஸ் இருக்குது, ஓகேவா? ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இல்லை. பேசுனீங்கன்னா ப்ராப்ளம் சால்வ் ஆகும், ஆனால் ப்ராப்பராக இல்லை, ஒரு பெரிய கம்யூனிகேஷன் கேப் இருக்குது. ஓகே, பேசினாலும் பிரச்சனை வரா மாதிரி இருக்குது. ஸோ வந்து சைலண்ட்டாக இருக்கீங்க. இப்போ குயின் ஆஃப் ஷோர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க உண்மையை பேசணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. கிங் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்து ரொம்ப லாஜிக்காக ரொம்ப ரீசனிங்காக வந்து எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன இருந்தால் இந்த ரிலேஷன்ஷிப் ஃபர்தராக கண்டினியூ ஆகும் அப்படின்னு யோசிக்கிறாங்க King of Swords. Okay, Queen of Swords வந்து உண்மையாக இருக்கணும், உண்மையை பேசணும், வெளிப்படையாக இருக்கணும், எல்லாத்தையும் வெளிப்படுத்தணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஓகே, ஸோ இந்த கார்ட் சொல்கிறது என்னென்னா, அவங்க உங்கள் பர்சன் காண்டாக்ட் பண்ணும்போது அது வந்து எமோஷ்னலி பேலன்ஸ்ட் கம்யூனிகேஷனாக இருக்கும். ஓகேங்களா? அன்னெசரி ட்ராமாலாம் இல்லாமல் ஒரு கிளியர் டாக் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும். ஓகேவா? உங்கள் பர்சன் எல்லாத்தையும் கிளியராக பேசுவாங்க. உங்களுக்குமே ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும் அவங்க பேசுகிறத வச்சு. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த Queen of Swords and King of Swords மூலிமா என்னவோ சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ ஓவரால் அவங்களோட நெக்ஸ்ட் மூவ் எப்படி இருக்கும் இந்த கார்ட்ஸை வச்சு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு இன்னர் பேட்டிலில் இருக்காங்க இப்போது. ஓகே, சேரியட் ரிவர்ஸில் வந்திருக்கு. அவங்களுக்குள்ள ஒரு மன போராட்டம் நடக்குது. எதை செய்யலாம், எதை செய்ய வேண்டாம், என்ன பேசலாம், என்ன பேச வேண்டாம் அப்படின்ற ஒரு போராட்டத்துக்குள்ளே இருக்காங்க அவங்க. அடுத்து பார்த்தோன்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ். இவங்க வந்து அவங்களோட உணர்வு எல்லாமே உண்மை. ஓகேவா? ஒரு பியூராக இருக்குது, ரொம்ப சின்சியராக இருக்காங்க உங்கள் மேலே இருக்கிற லவ் ரொம்ப சின்சியரான லவ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இது வந்து கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் இருக்குது. அதுக்கான ஃபவுண்டேஷனை அவங்க ஸ்ட்ராங்காக வந்து பில்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அதுதான் இந்த ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் மூலயமா சொல்கிறது. அடுத்து பார்த்தோம் இந்த குயின் அண்ட் கிங்னு பார்த்தோன்னா அவங்களோட அப்ரோச் வந்து ரொம்ப காம் அண்ட் மெச்சூர்டு கம்யூனிகேஷனாக இருக்கும். ஓகே, அப்படி தான் அவங்க அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ இந்த 5 கார்ட்ஸும் சொல்கிறது கான்டாக்ட் வரும். உங்கள் பர்சன் இந்த நோ கான்டாக்ட் பீரியடை விட்டு வெளியே வர போகிறாங்க, உங்களை கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. ஆனால் அது வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடி. ஓகே, ஒரு சீரியஸ் கான்வர்சேஷன் டிசைனில் தான் இருக்கும் அவங்க பேசுகிறது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த கார்ட்ஸ் மூலிமா சொல்கிறது. இந்த கார்ட்ஸ் மூலிமா உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் பொறுமையாக இருக்கணும், அவ்வளோதான். யூனிவர்ஸ் வந்து அவங்கள உங்ககிட்ட அனுப்புறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க, அதுக்கு அவங்கள தயார்படுத்திகிட்ருக்காங்க. ஆனால் உண்மையாக இணைக்கணும், ரெண்டு பேருமே உண்மையாக வந்து யூனியன் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பேருமே எமோஷ்னலி மெச்சூர் ஆகணும். ஓகேவா? இந்த காம்பினேஷன் வந்து ஒரு ஃபர்தர் ரீகன்சிலேஷனுக்கான ஒரு பாசிட்டிவ் சிக்னல் தான். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து ரீயூனியனுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ண போகிறாங்க. அதுதான் அவங்களோட நெக்ஸ்ட் மூவ். ஓகே, இது வந்து ஸ்பிரிட்ஸ் நமக்கு சொல்லியிருக்கிற மெசேஜ். இப்போ நம்ம வந்து யூனிவர்ஸ் கிட்ட கேட்போம், யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சொல்லுங்கள் யூனிவர்ஸ், நோ கான்டாக்டில் இருக்கிற நம்ம கலெக்டிவ்ஸோட பர்சன் எடுக்க போகிற நெக்ஸ்ட் மூவ் என்ன? அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன், நெக்ஸ்ட் மூவ் என்ன சொல்லுங்கள் Universe. Soul tie, super. Forgiveness, damage. Okay, spirits என்ன சொன்னாங்களோ அதே தான் யூனிவர்ஸும் சொல்லியிருக்காங்க. Soul tie, I always feel connected to you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு அதில் சொன்னோம் இல்லையா, டிவைன் கவுண்டர் பார்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான். ரெண்டு பேருக்கும் இடையில வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பாண்ட் இருக்குது. அது வந்து பிரேக் பண்ண முடியாதது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்கள் பர்சன் உங்களை விட்டு போனாலும் நோ கான்டாக்டில் இருந்தாலும் எனர்ஜெட்டிக்கலி வந்து அவங்க இன்னும் வந்து உங்கள் கூட கனெக்ட் ஆகி தான் இருக்காங்க. ஓகே, அவங்களோட மனசில் இது வரைக்கும் நீங்கள் தான் இருக்கீங்க. எந்த டிஸ்டன்ஸ், சைலன்ஸ், நோ கான்டாக்ட் என்ன இருந்தாலும் இந்த கனெக்ஷன் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப டீப்பாக ஃபீல் ஆகுது. இதனால் அவங்களோட நெக்ஸ்ட் மூவ் என்னவாக இருக்கும் அப்படின்னா, இன்னர் புல் காரணமாக உங்ககிட்ட திரும்பி வர்றது தான். ஓகேவா? அவங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து ஒரு சைன்ஸ், சில சைன்ஸ்லாம் காட்டுவாங்க, மெசேஜஸ் இல்லை ஏதாவது நேம் போர்டு, ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரியான செய்திகள் வந்து அவங்களுக்கு போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ யூனிவர்ஸ் வந்து அவங்கள வந்து உங்கள் கூட கொண்டு வரத்துக்கு அவங்களுக்குள்ள ஒரு இன்னர் புல்லை க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த டேமேஜ் கார்டு எடுத்துக்கலாம். Damage, we are both hurting from this. Okay, இந்த கார்டு வந்து பாஸ்டில் நடந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், ஈகோ கிளாஷஸ், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நடந்த பிரச்சனைகள், ஹார்ட் பிரேக், ட்ரஸ்ட் இஷ்யூஸ் எல்லாமே வந்து அவங்கள எமோஷ்னலாக ரொம்ப காயப்படுத்திடுச்சு அப்படிங்கிறத தான் சொல்லுது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேருமே we are both hurting from this, ரெண்டு பேருமே வந்து இந்த நோ கான்டாக்ட் பீரியடில் ரொம்ப காயப்பட்டு போயிருக்கோம். இதால் இந்த நோ கான்டாக்ட் பீரியடால் நம்ம ரெண்டு பேருமே ரொம்ப வலியை அனுபவிச்சிட்ருக்கோம் அப்படின்னு உங்கள் பர்சன் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களோட மனசு இன்னுமே அந்த டேமேஜை வந்து ஹீல் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, ஏற்கனவே சொன்னது தான், அவங்க ரெடி ஆகிட்டுருக்காங்க, தயாராகிட்டுருக்காங்க. அவங்க மேலே நம்பிக்கை வர்றதுக்கு, நீங்கள் அவங்கள நம்புறதுக்கு அவங்கள அவங்க தயார் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதுதான், ஏற்கனவே அவங்க நிறைய டேமேஜ் பண்ணிட்டாங்க, அதனால் அந்த நம்பிக்கை எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து அவங்க அந்த டேமேஜை வந்து ஹீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரெடி ஆகிட்டுருக்காங்க. ஸோ இப்போ அவங்க திடீர்னு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, ஒரு ஹீலிங் ஃபேஸில் இருக்காங்க, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு தான் வருவாங்க. ஓகேவா? அந்த ஹீலிங் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுவாங்க.
அந்த ரீகன்சிலேஷனுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்கங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா forgiveness. இதுதான் வந்து அவங்களோட முக்கியமான ஒரு ஸ்டெப். ஓகேவா? நெக்ஸ்ட் ஸ்டெப்போட ஒரு இம்பார்ட்டண்ட் கார்டுனே நம்ம வச்சுக்கலாம். அவங்க வந்து அவங்க மனசில் வந்து உங்களை I am struggling to get over the past. Okay, forgiveness, I am struggling to get over the past அப்படின்ட்டு நடந்த பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அந்தளவுக்கு மனசில் வலி வேதனை இருக்குது. அவங்க வந்து நீங்கள் அவங்கள மன்னிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் செய்த தவறுகளையும் அவங்க மன்னிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரியலைசேஷன் அவங்களுக்கு வந்திருக்கு. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து அவங்கள மன்னித்து ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்கள் மேலே மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் அதையும் மன்னிச்சிடலாம். நீங்கள் இல்லாமல் அவங்களால வாழ முடியாதுன்ற சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்க, அதை ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ திரும்பவும் இந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகணும்னா அதுக்கு ஒரே வழி மன்னிப்பு தான். ஓகே, ஸோ அதை தான் வந்து அவங்க வந்து ரியலைஸ் பண்ணியிருக்காங்க இப்போது. ஸோ அவங்களோட கில்ட் அந்த ரெக்ரெட் ஃபீல் வந்து இப்போ ரொம்பவே அதிகமாக இருக்குது. அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணும்போது ஒரு apology இல்லை let's talk again peacefully அப்படி தான் இருக்கும். ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, கண்டிப்பாக அவங்க மன்னிப்பு கேட்பாங்க, ஒரு ஹார்ட்ஃபெல்ட் மெசேஜ் வரும்னு. ஸோ இந்த இடத்துலையும் அவங்க கண்டிப்பாக மன்னிப்பு கேட்பாங்க அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. இது வந்து அவங்களோட ஃபர்ஸ்ட் அண்ட் ரியல் ஆக்ஷனாக இருக்கும். ஓகேங்களா? உங்களை வந்து ஒரு எமோஷ்னல் கிளாரிட்டி அண்ட் forgiveness வந்து உங்ககிட்ட அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள் பர்சனோட next move என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, யூனிவர்ஸ் உங்களை பற்றி thinking deeply about the soul connection. ஓகேவா? அவங்களால உங்களை விட முடியலை, உங்களை விட முடியாமல் இருக்காங்க. டேமேஜ் எல்லாத்தையும் ஹீல் பண்ணிகிட்ருக்காங்க. பாஸ்ட் ஹர்ட் அப்புறம் அந்த கில்ட் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு இதுக்கப்புறம் உங்ககிட்ட வரப்போகிறாங்க, கம்மிங் ஃபார்வர்ட் வித் apology. ஓகேங்களா? ஒரு மெசேஜ் பண்ணலாம், இல்லை வந்து கால் பண்ணி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த forgiveness எனர்ஜியோட ஒரு ஹார்ட்ஃபெல்ட் மெசேஜ் உங்களுக்கு ஷுவராக வரும். ஸோ ரீகனெக்ஷன் ஒரு எமோஷ்னல் கான்வர்சேஷன் தான் நெக்ஸ்ட்டு மூவாக இருக்க போகுது. ஓகேவா? இது வந்து ஒரு லவ் கன்ஃபெஷன் மாதிரியும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ உங்களோட நெக்ஸ்ட் மூவ் உங்களை காண்டாக்ட் பண்ணி நான் இன்னும் உங்களை ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன், உங்களை லவ் பண்ணிகிட்ருக்கேன், உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் எல்லாமே என்னால் வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரூத்ஃபுல் எமோஷ்னல் மெசேஜ் வந்து கண்டிப்பாக உங்ககிட்டேருந்து வரும். அது வந்து ஒரு ஹீலிங் கான்வர்சேஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க இது மூலயமா உங்களுக்குன்னா, நீங்கள் காமாக இருங்க, அவங்கள ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். ஓகே, அவங்க ஹீல் ஆகிற நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக யூனிவர்ஸ் வந்து அவங்கள உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்துரும். ஸோ இந்த காம்பினேஷன் வந்து ரீயூனியன் ஆஃப்டர் forgiveness, okay, அப்படிங்கிற எனர்ஜியை தான் வந்து சொல்லுது. ஸோ ரெண்டு பேருமே மன்னிக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். கண்டிப்பாக உங்கள் பர்சன், நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் சீக்கிரமாக உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதுக்கான ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டுருக்கு. Okay, so spirits and universe ரெண்டு பேருமே சொல்கிற மெசேஜ் இதுதான். அடுத்த நெக்ஸ்ட் லெவலுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் போகும். உங்கள் பர்சனோட நெக்ஸ்ட் மூவ் உங்களை காண்டாக்ட் பண்ணுறது தான். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, thank you.